ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரும் கேட்டுட்டே இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திருமண தடை இருக்கிறது, இந்த திருமண தடை நீங்கள் எளிய வழி இருக்கா? ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. திருமண தடை நீங்கள் திருமணஞ்சேரி போகலாம், சில பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு நிறைய இருக்குது. இருந்தாலும் கூட ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் வந்து முருகனுக்கு திருமணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் மற்றும் கிருஷ்ணருக்கும் திருமணம் நடந்த நாள்னு வரலாறு சொல்லுது. நமக்கு ரொம்ப தெரிஞ்ச வகையில் பங்குனி உத்திரத்தன்று எல்லா கோயில்களுமே முருகன் திருக்கல்யாணம், முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கும். அது ரொம்ப சிறப்பானது. அந்த திருக்கல்யாண நாளில் போய் முருகனை தரிசித்தாலே இந்த கல்யாண தடை, திருமண தடை விலகும். அதே போல் அந்த பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்தால் திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணமாகும். ஒருவேளை நீங்கள் பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை தரிசித்து ஒரு மாலை முருகனுக்கு கொடுத்து, இதே மாதிரி எனக்கு மாலை எடுத்து கொடு முருகா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். அவ்வளோ சிறப்பு கொண்டது இந்த பங்குனி உத்திரம். அதே போல் பங்குனி உத்திரத்துக்கு திருமணத்துக்கு மட்டும் இல்லை, என்ன ஒரு காரியம் நம்ம நினச்சாலும், ஏதாவது ஒரு விஷயம், இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேலை கிடைக்குன்னு நினைக்கிறோம், இப்படி என்ன ஒரு காரியம் இருந்தாலும் அன்றைக்கு விரதம் இருந்து அன்று நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தில் முருகனை தரிசித்து வேண்டி வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நினைத்த காரியங்கள் நமக்கு வெற்றி அடையும். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த பங்குனி உத்திர விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலை ஒரு முடிஞ்சவங்க காலை, மதியம், இரவு வரை சாப்பிடாம இருந்து பங்குனி உத்திர திருக்கல்யாணத்தில் முருகனை தரிசிச்சுட்டு வந்து வீட்டில் விரதம் இருந்து அந்த விரதத்தை முடிக்கலாம். இது ஒரு வழி. இல்லை எனக்கு வந்து உடம்பு வந்து அந்த அளவு பலமான உடம்பு இல்லை, ரொம்ப பலகீனமான உடல்னா ஒரு வேளை மட்டும் காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியமே நம்ம விரதம் விட்டுட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு முருகன் கோயிலில் கொடுக்க பிரசாதத்தை இரவில் சாப்பிட்டுட்டு விரதமாக முடிக்கலாம். இது உடலை பொறுத்தது தான். இல்லை சார் எனக்கு ரொம்ப உடல் பலகீனமான உடல், நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப டயர்டாயிருவேன் அப்படின்னா பழம், பால் இந்த மாதிரி ஏதாவது வேக வைக்காத பொருட்களை நம்ம உணவாக எடுத்துக்கலாம். ஜூஸ், பழ ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், இல்லை பால் சாப்பிட்டுக்கலாம், இல்லை பழ வகைகள் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். இந்த பங்குனி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். எனக்கு தெரிஞ்சு போன பங்குனி உத்திரத்தப்ப நம்ம வீடியோ போடும்போது நிறைய பேர் விரதம் இருந்து அது சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுபோக நான் போகிற இடங்கள்லாம் சொன்னாங்க, சார் இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்து தான் எனக்கு திருமணம் ஓகே ஆச்சு, எனக்கு திருமணம் உறுதியாச்சு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவ்வளோ சிறப்பு கொண்டது இந்த பங்குனி உத்திரம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் என்ன வேணாலும் கிடைக்கும். திருமணம் மட்டும் இல்லை, என்ன காரியம் வேணாலும் நடக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது திருமணத்துக்காக நிறைய பேர் வேண்டுவாங்க. அவ்வளோ சிறப்பு கொண்டது. இந்த பங்குனி உத்திர விரதத்தை பற்றி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்களும் விரதம் இருந்து பலன் அடையணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.